Thambi gamer channel. தம்பி கேமரில் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தம்பி கேமர் சேனலில் செகண்ட் டைமா இல்லை தேர்ட் டைமான்னு தெரியல, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Chegou a hora, solta o som. Chegou a hora, solta o som.
Siva வர south song Thambi gamer go to upgrade. Upgrade கொடுத்தா ஆயிடுமே. 35 தேவையில்ல தேவையில்ல, அப்கிரேட்லாம் பண்ண தேவையில்ல. ஓகே, கமெண்ட் ஆன் பண்ணுறேன். தியாகராஜன் வந்துட்டிங்களா? வாங்க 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 வாங்க, welcome. Wait பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்துட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். நிதின் ஹைனன்பா வாங்க வாங்க. ஸ்னைப்பர் மேட்சா? போடலாம் போடலாம் போடலாம். முகமது ஹைனன்பா வாங்க, welcome. ஓ ஜிட்டா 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 ஜின்னுக்கு. ரவி ஹைனன்பா வாங்க வாங்க, welcome. Jasim வாங்க வாங்க, welcome. நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 8 ஈவோ கன் இருக்கு. இதெல்லாம் என்ன கன்னுனே தெரியலடா. ஏய் என்ன இது, M1014? சரி ஏதோ ஒன்று விடுங்க ப்ரோ. நான் தான் H7KG. ஓ கோஜோ, ஓகே ஓகே ஓகே, நீங்கள் தானா? ஓகே நண்பா, ஓகே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். வியூவர்ஸ் வந்துட்டோம், சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். Give me one gun. ஒரு கன்று வேணுமா? கொடுத்துடலாம் கொடுத்துடலாம், கண்டிப்பாக கன்று கொடுத்துடலாம். எனக்கும் கன்று கொடுக்கணுன்னு தான் ஆசை, பட் இது என்னுடைய ஐடியா கிடையாது. First of all okay, match போட்டுடலாம் நண்பா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், வந்துட்டோம் சப்ஸ்கிரைபர்ஸு.
Chegou a hora, solta o som.
Siva வரேன் சவுத் சாங். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முகமது ஹனன்பா வாங்க, பிருத்திவிராஜ் ஹனன்பா வாங்க, welcome. தம்பிக்கம்ம சேனலில் லைவ் போட்டிருக்கோம்ப்பா, வரலையா?
இருங்க, சொன்ன மாதிரி 78 லெவல் உடைக்கிறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பாயிண்ட்டு, 12,000 பாயிண்ட்டா? ஓ 11, இல்லை இல்லை இல்லை, 8,000 பாயிண்ட்டு, சாரி 18,000 பாயிண்ட்டா? ஐயோ ஒன்றுமே புரியலையே, எத்தனை பாயிண்ட்டுனே தெரியலையே. ஓகே, THAMBI GAMER சேனலில் லைவ் போட்டிருக்கோம், ஏன் வரமாட்டாங்க இன்னும்? 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க, வரேன். நண்பா. அப்படியே ஒரே செகண்ட், ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஓகே நண்பா, லைவ் போட்டிருக்கோம், இன்னும் வரலை யாரும், வெயிட் பண்ணுங்க. ஏய் அடே என்னடா மேட்சுக்கு கூட்டின்னு போயிருக்காம?
Free Fire India is set in a
ரேங்கடா போச்சுங்க, ரேங்கடு கூட்டின்னு வந்துட்டான். டேய் ஜாக்கி, ஏன்டா இப்படி பண்ண? ரேங்க்டு மேட்சுக்கு கூட்டின்னு வந்திருக்கான் நண்பா. என்னடா ஒரு மாதிரி லேக் ஆகுது, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, ஒரு மாதிரி லேக் ஆகுது நண்பா.
Oh my God, ஐயோ போட்டாங்க. தியாகராஜன் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome. Okay, இந்த மேட்ச் முடிஞ்சோடனே கார்டு கிரியேட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
First Doom.
THAMBI GAMER சேனலில் லைவ் போடுறோம், யாரும் வரமாட்றாங்க.
Double takedown.
அடித்து கொளுத்துறானுங்க.
Double takedown.
Jackie என்ன பண்ணுறாப்புல? டவரு கிடைக்கல. ஓகே ஓகே, ஸ்னைப்பர் மேட்ச் போட்டுடலாம் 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 போடலாம் போடலாம் நண்பா. ஐயோ போச்சு போ, மாட்டிக்கணும்டா. பின்னாடி வந்து ஒருத்தன் அடிக்க போகிறான். சொல்ல நான்
Double takedown.
தெரியுமே எனக்கு. ஓ லக்கி எமோட்டு போடுறாருங்க, லக்கி எமோட்டு போடுறாரு. அவர் லக்கியான நாளாக இருக்க போகுது இன்னைக்கு. உன் பேர் என்ன தெரியாது, உன் ஊர் என்ன தெரியாது, பரவாயில்லை பழகிக்கலாம் நண்பர்கள். நண்பா இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா கார்டு கிரியேட் பண்ணுறேன். ஏய் டவுன்ரா, டே அது டே அவன் டவுன்ரா. மாட்ட மாட்டேங்கிறானே, வெளியே வர மாட்டேங்கிறானே, அங்கேயே நிற்கிறான் போல. ஓகே, அவசரப்பட தேவையில்ல, அவசரப்பட்டு ரஷ் பண்ணி டவுன் ஆகிறத விட பொறுமையாக ப்ளே பண்ணுவோம். ஊர் என்ன தெரியாது, உன் பேர் என்ன தெரியாது. My God, double ஸ்னைப்பருங்க.
First Doom.
நானும் நல்லா அடிப்பேன்ப்பா. நண்பர்களே, ஸ்னைப்பர் கேம் பிளே பார்த்ததில்லை என் game play. Wait and see. Oh my god, நேடு போடுறான் எனிமி. ஐயோ ஏ ஒசிக்கில போட்டான்டா டே.
Double takedown. Double takedown. Triple takedown.
போடு. யாருக்கு எமோட்டு? ஆ யாருக்குடா எமோட்டு போடுற?
எங்களுக்கே வா. தரமான ரிவெஞ்ச் கொடு. ஐயோ, ரெண்டே ரெண்டு க்ளோவல் தானே எடுத்திருக்கேனே. வெஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவுமே வாங்காம விட்டேன். வெஸ்ட்டு எதுவும் வாங்கவே இல்லை நண்பா.
First Doom.
ஐயோ, ரெண்டு பேருமே டவுனு.
Thanks.
Enemy வேற எங்கே இருக்கானேன்னு தெரியல. எங்கடா இருக்கான் எனிமி? ஏய் பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஐயோ, தூரம் இருக்காங்க. ஏய், ரிவைவ் பண்ணுறான். பண்ணிருக்கலாம்டா. டே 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 போச்சுடா, வந்துட்டான்டா ஜாக்கி. போச்சு நண்பா. 1 vs DO பண்ணுவானா? லைக் பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. எமௌண்ட்டு போடுறானா? இல்லை இல்லை, போடலை. ஃபஸ்ட்டு ரவுண்டே ரிவெஞ்சு. என்னன்பா, நான் சொல்லிட்டு தான் போனேன் லைவ் இருக்குன்ட்டு. ஓகே, 4 o'clock வரைக்கும் பார்ப்போம். ப்ரோ எய்ஸ் அடிங்க. ஓகே நண்பா, அடிச்சுட்டா போச்சு.
First Doom. Double takedown.
Thanks. Enemy spotted. Easy game.
ஐயோயோ, எய்ஸுங்க அடிச்சிருந்தா. ஏ எய்ஸ்ரா அடிச்சிருந்தா. நான் அடித்தேன், கரெக்டாக அடித்தேன், அதுக்குள்ளேயே அவன் அடிச்சிட்டான். ச்சே, மிஸ் ஆயிடுச்சு எய்ஸு.
Quick EP conversion for everybody.
ஏன்டா டேய் எய்ஸ் அடிக்க விட மாட்டீங்க? இவங்களெல்லாம் சாக விட்டால் தான் கரெக்டாக வரும் போல எல்லாரையும்.
Easy game.
என்னன்பா தம்பிக்கு மேலே லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி நான். இன்னும் யாரும் வர காணோம்.
Help me!
Okay, ஒருத்தன் டவுனு.
Help me! Help me! Help me!
First Doom.
Help me! Easy game.
ஏய் எங்கேருந்தா டேய் அடிக்கிறீங்க நீங்கள்? என்னை ஒரு எய்ஸ் அடிக்க விட மாட்டானுங்க.
Double takedown.
போங்க நண்பா, எய்ஸே அடிக்க விட மாட்டானுங்க.
Game.
நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம், இவனுங்க ஏறி சாகட்டும் ஃபஸ்ட்டு.
Quick EP conversion for everybody. Medkit for everybody.
நீங்கள் ஏறி சாகுடா டேய், நான் வரலடா.
Need equipment.
நம்ம ஒரு புல்லட் வச்சா இவனுங்களாம் ஓசிக்கில் அடிச்சிடறானுங்க. போடா டேய், போய் ப்ளே பண்ணுறா போடா டேய்.
வெயிட் பண்ணுவோம், இவனுங்க ஏறி சாகட்டும். என்னப்பா ஒரு டவுன் எடுத்துட்டுருக்கானுங்க. எய்ஸ் அடிக்கலான்னு பார்த்தா இவனுங்க ஏறி டவுன் எடுக்கிறானுங்களே. கிளியரும் பண்ணிட்டானுங்க. ஓகே, ஜாக்கி அடி வாங்குறான். ஐயோ, நம்ம டவுன் ஆகிட்டோம். என்ன நண்பர்களே, நம்ம டவுன் அப்புறம் இப்போன்னு பார்த்து ஒருத்தன் டவுன் ஆகுறான். எப்படியும் பூயா நமக்கு தான். என்ன நண்பா இப்படி ஆயிடுச்சு? ஏ லைவ் நான் வந்து THAMBI GAMER சேனலில் லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானடா வந்தேன். THAMBI GAMER சேனலில் லைவ் இருக்குன்னு. ஏ டே டே டே, இவன் ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணி சாவடிக்கிறான். போடாடி. நண்பா, THAMBI GAMER சேனலில் லைவ் இருக்குது, எதுக்காண்டி வரமாட்றாங்க? யாருக்கும் தெரியல போல. நம்ம சேனலில் லைவ் போட்டால் மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. THAMBI GAMER சேனல்லையும் லைவ் போகுது அப்படின்ட்டு எப்படி தெரிய வைக்கிறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறது? THAMBI GAMER சேனலில் லைவ் போட்டிருக்கோம், எப்படியும் காணோம். நம்ம சேனலில் தான் லைவ் போடணும் போல். ஹாய் நண்பா, ஹாய் நண்பா, வாங்க வாங்க, welcome. என்ன நண்பா, ஒரு 20 மெம்பர்ஸ்னால் அட்லீஸ்ட் இருந்தானாச்சும் ரூம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஃபன் ரூம் மேட்ச்சு யாரையும் காணுமே. ஓகே நண்பா, நம்ம சேனலில் லைவ் போடலாம் வாங்க.